அனைவருக்கும் வணக்கம். இது டிஆர்சியின் SANGANATHAM 360 degree அலசல். narendra modi அவர்கள் மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்றதில் பலருக்கு பல்வேறு எதிர்பார்ப்புகள். கடந்த காலத்தை போலவே narendra modi பல அதிரடி சீர்திருத்தங்களை கொண்டு வருவார் என்ற எதிர்பார்ப்பு பரவலாக மக்களிடம் இருக்கிறது. narendra modiயின் மூன்றாவது ஆட்சி காலத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன என்று நம் துக்ளக் வாசகர் குழுவில் கேட்டோம். அதற்கு பலர் பதிலளித்துள்ளார்கள். முந்தைய நிகழ்ச்சியில் அவற்றிலிருந்து ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் வைத்தோம். இன்று அதனை தொடர்ந்து மற்ற கருத்துக்களையும் முன்வைக்கிறோம். modiயின் மூன்றாம் ஆட்சி காலத்தில் மக்களின் எதிர்பார்ப்புகள் என்ன? வாருங்கள் பார்ப்போம். இன்று நம் நிகழ்ச்சியில் என்னோடு பங்கேற்பவர் திரு வாசுதேவன் சார் அவர்கள். நான் தொகுப்பாளினி ஆமீன். வணக்கம் சார். ஒவ்வொரு முறை ஒரு புதிய அரசு அமையும் போதும் மக்களுக்கு சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். சில எதிர்பார்ப்புகள் பொருளாதார ரீதியில் இருக்கும், மற்றவை சமூக நலன் அடிப்படையில் இருக்கும். முதலில் நாம் narendra modiயின் மூன்றாவது ஆட்சி காலத்தில் என்னென்ன பொருளாதார நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள், துக்ளக் வாசகர் குழு உறுப்பினர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். வாசுதேவன் சார், கொஞ்சம் இதை பற்றி பேச முடியுமா?
ரைட், வணக்கம். நீங்க பொருளாதார இத கேட்டிருக்கீங்க. பொருளாதார ரீதியில் இருக்கும், மற்றவை சமூக நலன் அடிப்படையில் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போ பொருளாதாரத்தை பத்தி நான் உங்களுக்கு முதல்ல சொல்றேன். நிறைய ஆலோசனைகள் வந்துள்ளன, எதிர்பார்ப்புகள், அதுதான் ஆலோசனைங்கிற மாதிரி அவங்க வச்சிருக்கிறாங்க. பொருளாதாரம் ஏன் நம்ம பேச வேண்டியிருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பொருளாதார நடவடிக்கைகள் மூலமாக தான் ஏழ்மை விரட்டப்பட முடியும், ஏழ்மையை விரட்ட முடியும், பணவீக்கத்தை கட்டுப்படுத்த முடியும், விலைவாசியை கட்டுப்படுத்த முடியும், வேலை வாய்ப்பை அதிகரிக்க முடியும். இப்போ முக்கியமா நம்ம உறுப்பினர்கள், ரொம்ப அதிகமான உறுப்பினர்கள் சொன்னது வேலை வாய்ப்பை அதிகரிக்க வேண்டும் என்பதுதான். வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறு புள்ளி விவரங்கள் வருகின்றன. ஒரு ஒரு புள்ளி விவரம் ஒவ்வொன்று சொல்றது. அதனால எதை நம்புறது அப்படிங்கிறது தெரியல. ஒரு சமயம் நம்ம சொல்றோம் உலகத்திலேயே மிக வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரம் நம்ம நாடுதான் அப்படின்னு சொன்னாலும் கூட எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்றாங்க. உதாரணமாக 18 வயசுல இருந்து 29 வயசு வரைக்கும் இருக்கிற அந்த இளைய சமுதாயம் இருக்கு இல்லையா, அதாவது வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டிய, முதல் முறையாக வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டியவர், அதுலயே ஒரு 27%க்கு வேலை இல்லாம இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல் தான். இதுதான் ப்ராபப்ளி இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் கூட எதிர்கட்சிகள் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால வேலை வாய்ப்புகள் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறது இவங்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ரெண்டாவது எதிர்பார்ப்பு ரொம்ப பாமரத்தனமாக சிந்திச்சு பார்த்தோம்னா, பணவீக்கம் இருக்கு, விலைவாசிகள் ஏறிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா மோடியினுடைய ஃபர்ஸ்ட் ஐந்தாண்டு ஆட்சி காலத்துல பணவீக்கம் வந்து 4%க்கு மேல போகாம கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. ரெண்டாவது ஐந்தாண்டு காலத்துல 5%க்கு மேல போகாம கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. ஆனால் உணவுப் பொருள்களில் விலை ஏற்றம் அப்படிங்கிறது 6%க்கு மேல போயிருக்கு. சில இடங்கள்ல 8% கூட போயிருக்கு. இதனால ஏழை மக்கள், நடுத்தர வர்க்கத்தினர் எல்லாருக்குமே ஒரு பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால பணவீக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கடைசி 10 வருஷத்துல நம்ம என்ன பொருளாதார வளர்ச்சியை அடைந்தோமோ அது இன்னும் அதிகரிக்க வேண்டும் அல்லது அது தொடர வேண்டும் அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே அது தொடரத்தான் வேணும். ஏன்னு கேட்டா பொருளாதார வளர்ச்சி இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறது 7.2%, அதாவது 5% இருந்தது, அப்புறம் இப்போ 7.2% வரைக்கும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். நடுவுல கொரோனா காலகட்டத்துல அதாவது நெகட்டிவ்ல போயிருந்தது. அந்த தொழில்கள் முடக்கப்பட்டன, வேலை வாய்ப்பு இழப்பு ஏற்பட்டது, வருமானம் இல்லாமல் இருந்தது. அதனால 1.5 வருஷம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமான காலம். உலக அளவுல எல்லா பொருளாதாரங்களும் கஷ்டமான காலத்துல தான் இருந்தன. அதனால அதை தாண்டி நம்மளுடைய நாட்டினுடைய பொருளாதாரம் ரொம்ப விரைவாக மீண்டெழுந்து இன்று இந்த வளர்ச்சியை எட்டி இருக்கிறது. 2047 அவங்களுடைய இலக்கு, யாரு மோடியினுடைய இலக்கு 2047ல நாம உலகில் வளர்ந்த பொருளாதாரமாக மாற வேண்டும் என்பதுதான். எவ்வளவு நாள் நீங்க வந்து டெவலப்பிங் கண்ட்ரி டெவலப்பிங் கண்ட்ரின்னு சொல்லிட்டு இருக்க போறீங்க? என்னைக்கு நாம வந்து டெவலப்டு கண்ட்ரின்னு சொல்ல போறோம்? அப்போ சொல்லணும், 2047லயாவது அது வரணும் அப்படிங்கிறதால அவங்க வந்து இந்த பொருளாதார இதில் கட்டமைப்புகள்லாம் பலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இது கண்டிப்பா தொடரும் அப்படிங்கிறது இன்னொரு எதிர்பார்ப்பு. இது முக்கியமா நான் உங்களுக்கு சொல்றேன், முதலீடு நம்ம எவ்வளவு பண்றோம் அப்படிங்கிறது தான். ஏன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு வரணும், வருமானம் வரணும், ஜிடிபி அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதாவது உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா அதுக்கு வேண்டிய முதலீடுகள் வேணும். இந்த அரசு கடந்த 10 ஆண்டுகளாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது கேபெக்ஸ் சொல்லுவாங்க, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ரொம்ப அதிகமான கவனம் செலுத்திக்கிட்டு வருது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுடைய ஒரு வருஷத்து பட்ஜெட், இந்த வருஷத்து பட்ஜெட் 47 லட்சம் கோடி ரூபா அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட 15 லட்சம் கோடி ரூபா, 11 லட்சம் கோடி ரூபாய் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு மட்டுமே நாம செலவு பண்றோம். அதாவது இதுக்கு முன்னால எந்த ஒரு அரசும், சுதந்திரத்திற்கு பிறகு சொல்றேன், எந்த ஒரு அரசும் 23% ஒரு பட்ஜெட்ல 23% முதலீடு, அதாவது வேலை வாய்ப்பு வருமானத்தை பெருக்கக்கூடிய முதலீடுகளில் ஈடுபடுத்தவில்லை, செலவு செய்யவில்லை அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். இதனால தான் சொல்றேன், இந்த ஒரு எதிர்பார்ப்பும் மக்களிடையே மிகவும் பரவலாக இருக்கிறது. யாமினி.
நாட்டின் பொருளாதாரத்தை பொறுத்தவரை தற்போதுள்ள modi அரசு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று துக்ளக் வாசகர்களின் எதிர்பார்ப்புகளை பற்றி நீங்கள் விரிவாக கூறினீர்கள். ஒரு புறம் பொருளாதார வளர்ச்சி, மறுபுறம் மக்களுக்கிடையே பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள். இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் குறைக்கப்பட வேண்டும் என்பதும் சிலரது எதிர்பார்ப்புகள் தான். இதை பற்றி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
எக்ஸலண்ட், அருமையான கேள்வி. ஒரு சைடுல உங்களுக்கு வந்து பொருளாதார வளர்ச்சி இருக்கு, இன்னொரு சைடுல வந்து மக்களிடையே உள்ள ஏற்றத்தாழ்வுகள் அப்படியே தான் இருக்கிற மாதிரி இருக்கு. 2014 நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் 2024 இருக்கேன் அப்படின்னு மக்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் இப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு ஸ்கியூடு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படின்னு நம்ம சொல்லணும். அதாவது கொஞ்சம் தாறுமாறாக நாட்டினுடைய வளம் பகிரப்படுகிறது அப்படிங்கிறது உண்மைதான். அதாவது ஒரு சைடுல பணக்காரர்கள் இருக்கிறாங்க, நடுத்தர வர்க்கம் இருக்கிறது, ஏழைகள் இருக்கிறார்கள். ஏழைகளை நம்ம வந்து அங்கிருந்து தூக்கி நடுத்தர வர்க்கத்துல கொண்டு வரணும். நடுத்தர வர்க்கத்துல இருக்கிறவங்களை இன்னும் பணக்காரர்கள் ஆக்கணும். பெர் கேபிட்டா இன்கம் அதிகரிக்கணும். பெர் கேபிட்டா இன்கம் வந்து 65,000 தான் இருந்தது 2014. பெர் கேபிட்டா இன்கம்னா ஒரு தனி மனிதனுடைய வருமானம். அதாவது ஒரு நாட்டினுடைய மொத்த உற்பத்தி மற்றும் சர்வீசஸ் எல்லாம் சேர்த்து, குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் எல்லாம் சேர்த்து டோட்டல் பண்ணி டிவைடட் பை பாப்புலேஷன், மக்கள் தொகை. அதாவது ஒரு தனி மனிதனுக்கு ஜிடிபியில எவ்வளவு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது 65,000 ரூபா தான். இப்போ அது 92,000 ரூபாயா மாறி இருக்கு. அது ஒன்றும் பெரிய பெரிய இதா, அதாவது ஒரு பெரிய வளர்ச்சியா நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் இந்த ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கும் நோக்கத்தோடு தான் narendra modi யினுடைய அரசு கடந்த காலத்தில் 170க்கும் அதிகமான மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இது நிறைய பேருக்கு தெரியாது. ஏதோ ஒரு 4-5 தெரியும், அவ்வளவுதான். உஜ்வாலா ஸ்கீம் பத்தி தெரியும், எரிவாயு கொடுக்குறாங்க, குடிநீர் கொடுக்குறாங்க, மின்சார இணைப்பு கொடுக்குறாங்க, கழிப்பறை கட்டி கொடுக்குறாங்க, இவ்வளவுதான் அவங்களுக்கு தெரியுமே தவிர 170 ஸ்கீம்ஸ் இருக்கு. அவ்வளவு ஸ்கீம்ஸும் நீங்க அவங்க வந்து தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு சொன்னேன், 47 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் நீங்க போடுறீங்க, அதுல 11 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளுக்கு மட்டுமே செலவு செய்யப்படுகிறது. சரி, மக்கள் நல திட்டங்களுக்கு எவ்வளவு செலவு செய்யறாங்க தெரியுமா? 47ல 15 லட்சம் செலவு பண்றாங்க. அது எவ்வளவு பர்சன்டேஜ் ஆகுது? 31ல இருந்து 32%க்குள்ள வருது. அது 32% மக்கள் நல திட்டம். அதாவது ஒரு ரூபாயில 32 பைசா உங்களுக்கு மக்கள் நலத்திற்காகவே செலவு செய்யப்படுகிறது அப்படின்னா, இதுதான் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் இந்த நீங்க சொன்னீங்க இந்த ஏற்றத்தாழ்வு அதெல்லாம் குறைக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக நான் பார்க்கிறேன். இது மாதிரி வேற எந்த நாட்டிலையுமே செய்யல அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். Thank you.
இன்னொரு முக்கியமான எதிர்பார்ப்பு கூட இருக்கு சார். மத்திய மாநில அரசுகளின் இடையில் நிதி பங்கீடு பற்றி ஒரு சிலர் எதிர்பார்ப்புகள் தெரிவிக்கிறார்கள். இதை பற்றி உங்கள் கருத்து? இதை கொஞ்சம் explain பண்ண முடியுமா?
Okay, இல்ல ஓகே ஓகே. இது வந்து நிதி பங்கீடுங்கிறது வந்து மாநில அரசுக்கு ஒரு பங்கு இருக்கு ஜிஎஸ்டில. ஜிஎஸ்டினா ஒண்ணும் இல்ல, பழைய விற்பனை வரியே ஜிஎஸ்டி அப்படின்னு அர்த்தம், குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ். இதுல மாநில அரசுக்கு 50% ஸ்ட்ரைட்டா கிடைச்சிடும். ஆனா மத்திய அரசுடைய நிதி தொகுப்புன்னு ஒண்ணு இருக்கு. அந்த நிதி தொகுப்புல என்னென்னலாம் வருது? பர்சனல் இன்கம் டாக்ஸ் வருது, கார்பரேட் டாக்ஸஸ் வருது, கஸ்டம்ஸ் டியூட்டிஸ் வருது. அதாவது நீங்க இம்போர்ட் பண்ணீங்க, கார் இம்போர்ட் பண்ணீங்கன்னா அதை வந்து இவ்வளவு பர்சன்டேஜ் நீங்க கட்டி ஆகணுமா இருக்கு. 200% கூட இருக்கும் சம்டைம்ஸ். சச்சின் டெண்டுல்கர் கூட அந்த மாதிரிதான் ஒரு பெரிய, ஏன் நம்ம இவர் உதயநிதி பின்ன விஜய் கூட கார் இம்போர்ட் எல்லாம் பண்ணும்போது அவங்க எல்லாம் சில கன்செஷன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பல வரிகள் அங்க இருக்கின்ற செஸ் இருக்கு. அதெல்லாம் சேர்த்து ஒரு குறிப்பிட்ட ஃபார்முலால மாநிலங்களுக்கு பகிர்ந்து அளிக்கிறார்கள். நிதி பகிர்வு அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் ஃபார்முலா இருக்கு. இந்த ஃபார்முலா யார் பண்றாங்கன்னு கேட்டா ஃபைனான்ஸ் கமிஷன்ல பண்றாங்க. இப்போ புதிய ஃபைனான்ஸ் கமிஷன் 16வது கமிஷன் ஆரம்பிச்சிருக்காங்க பிப்ரவரி மாசம். இப்போ புதிய அரசு வந்திருக்கு. மூன்றாவது முறையாக வந்தாலும் அது புதிய அரசு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவங்களுக்கு ஒரு தனி மேண்டேட் இருக்கும். அந்த மேண்டேட் பிரகாரம் அவன் இந்த நிதி கமிஷனுக்கு ஒரு பரிந்துரை செய்வார்கள். அந்த பரிந்துரையில இந்த ஃபார்முலா இருக்குது இல்லையா, இந்த ஃபார்முலாவை மாற்றுவதற்கான சில ஆலோசனைகள் வழங்கப்படும். அதன்படி எந்தெந்த மாநிலங்கள் மிகச் சிறப்பாக நிதி நிர்வாகம் செய்து வருமானம் ஈட்டுகின்றனவோ அந்தந்த மாநிலங்களுக்கு வரி பகிர்வு அதிகமாக வேண்டும். இதை நானும் சொல்றேன். இது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. நம்மளுடைய குழுவுல இந்த அருமையான ஒரு சஜஷன் கொடுத்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதையும் தொடர்வார்கள் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. யாமினி,
இந்த விஷயத்தை நாம் பேசும்போது இதற்கு தொடர்புள்ள இன்னொரு எதிர்பார்ப்பும் நம் உறுப்பினர்களிடம் இருக்கிறது. அதாவது மாநில அரசுகள் கட்டுக்கடங்காமல் கடன் வாங்கி செலவு செய்வது பற்றி மக்கள் கவலைப்படுகிறார்கள். modi அரசு இதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதை பற்றி ஏதாவது கூற முடியுமா?
இதை நீங்க ரொம்ப சென்சிட்டிவ் சப்ஜெக்டா டச் பண்றீங்க. இதுவும் நம்ம குழுல வந்த ஒரு மிகப்பெரிய சஜஷன் தான். ரொம்ப அருமையான சஜஷன் கூட. ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னு சொன்னா 2021 வரைக்கும் 4 லட்சம் கோடி தான் இருந்தது கடன், பொதுக்கடன், அதாவது அரசின் மேல் உள்ள கடன். இப்போ அது 8 லட்சம் கோடியா மாறி போச்சு. அதாவது 3 வருஷத்துல 4 லட்சம் கோடி செலவு. அதாவது கடன் வாங்கி செலவு செய்வது என்பது மிகவும் பொருந்தாத பொருளாதார கொள்கை. ஒரு குடும்பத்துக்கும் இதுதான் கரெக்ட். அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு கடன் வாங்கணும்? உங்களுக்கு என்ன வருமானம் இருக்கோ அதுக்குள்ளதான் நீங்க வாழணும் இல்லைங்களா? உங்களுடைய குடும்ப வருமானம் என்னவோ அதற்குள்ள செலவு பண்ணாதான் அது பாதுகாப்பே தவிர இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதனால இப்போ அதாவது நீங்க வந்து கட்டுக்கடங்காமல் அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை யூஸ் பண்றீங்க. அது கட்டுக்கடங்காமல் கடன் வாங்குறாங்க அப்படிங்கிறத நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டா அது ஓரளவுக்கு அதுல ஒரு சீலிங் இருக்கு. அதாவது 29% ஆஃப் ஜிடிபி தான் வாங்க முடியும். சமீபத்துல கேரளா அரசு இதுக்கு போச்சு இல்லையா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க, இதுக்கு போனாங்க, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா போனாங்க. அவங்க நீங்க ஆல்ரெடி உங்களோட உச்சவரம்பை தாண்டிட்டீங்க அப்படின்னாங்க. மத்திய அரசு கிட்ட போனாங்க, அவங்களும் அதே சொன்னாங்க. உடனே இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டு அது வந்து தள்ளுபடி பண்ணிடுச்சு. எங்களுக்கு வந்து நிதி எப்படி எவ்வளவு நிதி தர முடியும்? நீங்க பாட்டு கடன் வாங்கிக்கிட்டே போவீங்களா? அதனால உச்சவரம்பு இருக்கு. ஆனால் இந்த உச்சவரம்பை கூட குறைக்க வேண்டும். அப்பதான் நீங்க வந்து பழைய கடன் எல்லாம் நீங்க வந்து எப்ப திருப்பி கொடுக்க போறீங்க, அந்த பழைய கடனுடைய வட்டி நீங்க எப்ப கட்ட போறீங்க? அதுக்கு அதாவது கடனை வாங்கித்தான் இந்த கடனை திருப்பி கொடுக்க போறீங்களா, கடனை வாங்கித்தான் இந்த கடனுக்கு உள்ள வட்டியை கட்ட போறீங்களா அப்படின்னு சொன்னா இது ஒரு சீரழிந்த பொருளாதாரமா கொள்கையா தான் நம்ம பார்க்கணும். இது வந்து உலக அளவு இது உண்மைதான். அதனாலதான் மக்கள் சொல்றாங்க இதுக்கு கட்டுப்பாடு கொண்டு வர வேண்டும் என்று. ப்ராபப்ளி இதுக்கும் ஒரு இந்த உச்சவரம்பு இப்போதைக்கு 29% இருக்கு, அதை வந்து அதிகரிக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா அதை குறைச்சிட்டு இதை ஒட்டு மொத்தமா முடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். பட் கொஞ்சம் டைம் ஆகும் அதுக்கு. இம்மீடியட்லி இந்த 5 வருஷ காலத்துல நடக்காது, ஒரு 10 வருஷம் ஆகலாம் அது. Okay, thank you.
ரொம்ப நன்றி சார். பொருளாதார எதிர்பார்ப்புகள் பத்தி ரொம்ப விரிவா கூறுனீங்க. இன்னும் சில எதிர்பார்ப்புகள் வந்து நம்ம குழு நபர்கள் வந்து வச்சிருக்காங்க, அதையும் நம்ம பார்த்துடலாம். தேர்தல் சீர்திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும் என்பது பலருடைய எதிர்பார்ப்பு. உதாரணமாக இலவசங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று பல உறுப்பினர்கள் கூறியுள்ளார்கள். இது நடக்குமா? அதே போல் தேசிய கட்சி, மாநில கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்படாத கட்சி போன்றவற்றிற்கு தற்போதுள்ள நெறிமுறைகளை இன்னும் கடுமையாக்க வேண்டும் என்று சிலர் எதிர்பார்க்கின்றனர். அதிகமான சுயேட்சை வேட்பாளர்கள் போட்டியிடுவதை தவிர்க்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிலர் கூறியிருக்கார்கள். இது வந்து கொஞ்சம் நியாயமாவும் படுது. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும். ஏன்னா இலவசங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, கர்நாடகா அரசுல இலவசங்கள் நிறைய கொடுத்து வாக்குறுதிகளை கொடுத்து காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிச்சது. இன்னைக்கு அந்த இலவசங்களை கொடுக்க முடியாம தவிச்சுட்டு இருக்காங்க. நேற்றுக்கு தான் சித்தராமையா கவர்மெண்ட்ல பெட்ரோல் விலை, டீசல் விலையெல்லாம் ஏத்திட்டாங்க. அடுத்தது மின் கட்டணத்தை ஏத்த போறாங்க. அப்புறம் எதுக்கு நீங்க இலவசம் கொடுக்க போறீங்க? narendra modi 2002 குஜராத் முதல்வராக வந்த போது அவர் என்ன சொன்னாரு? என்கிட்ட எந்த இலவசமும் நீங்க கேட்க வேண்டாம், உங்களுக்கு 24 ஹவர் சப்ளை பண்றேன் மின்சாரம், 8 மணி நேரம் உங்களுக்கு வந்து குடிநீர் தரேன், நீங்க நான் சொல்ற ரேட் மட்டும் நீங்க கொடுங்க அப்படின்ட்டாரு. கரெக்டா அவர் விலை ஏற்றினாரு, 24%, சாரி 24 மணி நேரம் அன்இன்டரப்டட் பவர் சப்ளை கொடுத்தாரு. தொழில் எல்லாமே வளர ஆரம்பிச்சது, மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இன்னைக்கு மக்களுக்கு இலவசம் தேவையில்லை. உங்களுடைய நிதி நிலைமை என்னன்னு தெரியாம அல்லது தெரிஞ்சும் கூட நீங்க வந்து இந்த மாதிரி வாக்குறுதிகள் கொடுத்து வெற்றி பெறணும்னு முயற்சிக்கிறீங்க பாத்தீங்களா, அது ஒரு மக்களுக்கு நீங்கள் செய்யும் மிகப்பெரிய துரோகமா தான் நான் பாக்குறேன். நீங்க வந்து இந்த தேர்தல் சீர்திருத்தம் எல்லாம் பத்தி சொன்னீங்க. இது வந்து இந்த இலவசங்களை எப்படி இவங்க கட்டுப்படுத்துவாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அரசு ஏதாவது முன்னேற்பாடு செய்யும், தேர்தல் ஆணையத்துடன் கலந்து ஆலோசித்து ஏதாவது செய்யும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாநில கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்படாத கட்சி, இதெல்லாம் நீங்க சொல்றீங்க. அது மாதிரி ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கு. இந்த கட்சிகள் எல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்கோப்புல கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா இதுக்கு இன்னும் நீங்க நெறிமுறைகள் எல்லாம் கடுமைப்படுத்தலாம், தப்பு கிடையாது. சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் நீங்க எப்படி இது பண்ணுவீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா இது ஓகே, இது ஒரு சஜஷன் தான். ஏன்னா ஒரு 50-60 சுயேட்சைகள் ஒரே இடத்துல நின்னாங்கன்னு சொன்னா பேலட் பேப்பர் தான் பண்ணணும், இவிஎம் தான் வேலை பண்ணாம போயிடும். இதுக்கு கூட நம்ம என்ன பண்ணலாம், அவங்க என்ன பண்ணலாம், இந்த காஷன் டெபாசிட் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அதை இன்க்ரீஸ் பண்ணி இவங்களை டிஸ்கரேஜ் பண்ண முடியும். இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படி. இது ரொம்ப நியாயமா தான் எனக்கு தோன்றது. பரவாயில்ல, சரி.
நதிகளை மீட்டெடுப்பதற்கு மத்திய அரசு தேசிய அளவில் புதிய முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது மற்றொரு எதிர்பார்ப்பு. அதே போல் சுற்றுப்புற சூழல் மாசுபடுத்துதல் என்ற குற்றத்தை குறைக்க தற்பொழுது உள்ள சட்டங்களை மாற்ற இன்னும் கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது வந்து ஒரு சிலரோட எதிர்பார்ப்பா இருக்குது. இது பத்தி உங்க கருத்து என்ன சார்?
நதிகளை மீட்டெடுப்பது அப்படின்னு சொன்னா அது காரணம் வந்து பாருங்க, நதிகளுக்குள்ள ஒரு இப்ப சமீபத்துல தூத்துக்குடியில வெள்ளம் வந்தது இல்லைங்களா, அந்த வெள்ளத்தினுடைய மெயின் காரணமே அந்த நதி 100 அடி இருந்த நதி 20 அடியா மாறிடுச்சு. 100 அடி அகலம் இருந்த நதி 20 அடியா மாறிடுச்சு. அந்த அளவுக்கு ஆக்கிரமிப்புகள் இருக்கு, குப்பை கொட்டிடுறாங்க, கழிவுகள் கொட்டிடுறாங்க, கட்டிட கழிவுகள்லாம் கொட்டிடுறாங்க, பிளாஸ்டிக் போயிட்டு அடைச்சிக்குது எல்லா நீர்வழி தடங்கள் எல்லாம். இதெல்லாம் மாத்தணும்னு சொன்னா இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இது ஒரு அருமையான எதிர்பார்ப்பு. ஆனா நேஷனல் லெவல்ல இவங்க இதை எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கறத பார்க்கணும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, உலக வெப்பமயமாதல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா. அதே மாதிரி பருவ கால மாற்றங்கள், இதன் காரணமாகவும் இந்த விஷயத்துல, அதாவது நம்மளுடைய நீர்நிலைகளை காப்பது, மீட்டெடுப்பது, ஆழப்படுத்துவது, தூர்வாருவது, இது மாதிரி பல விஷயங்களை ஒரு proper national SOP, standard operating procedure அப்படிங்கிற மாதிரி ஒரு நேஷனல் லெவல்ல இவங்க பண்ணினா, மாநிலங்களுக்கு அதை தெரிவிச்சா, மாநிலங்களை இதை செய்ய வற்புறுத்தினால் நம்மளுடைய நீர் வளம் பெருகும் அல்லது காப்பாற்றப்படும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இது கண்டிப்பாக செய்வார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
திரு, இறுதியா ஒரு கருத்து இருக்கு, அதையும் டிஸ்கஸ் பண்ணிடலாம். மத்திய அரசின் மருத்துவ காப்பீடு பெற்றவர்கள் அரசு மருத்துவமனைகளில் அனைத்து வகை சிகிச்சைகளையும் பெறுமாறு விதிகள் குவிக்க வேண்டும். அப்படி பண்ணா வந்துட்டு ரெண்டு மருத்துவமனையிலும் மேம்படுத்தப்படும், அதாவது வசதிகள் வந்து மேம்படுத்தப்படும் அப்படிங்கிறது வந்து பலரோட கருத்தா இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அப்சல்யூட்லி, இதுல வந்து மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. இது ரொம்ப அருமையான ஆலோசனையா எனக்கு படுறது, நல்ல எதிர்பார்ப்பு கூட. எப்படின்னு கேட்டா, இப்போதைக்கு எல்லாம் தனியார் மருத்துவமனைகளுக்கு போயிடுறாங்க. அந்த இடத்துல சில மோசடிகள்லாம் கூட நடக்குது. மோசடிகள், அதாவது தனியார் மருத்துவமனையில இன்சூரன்ஸ் மூலமா நீங்க போனீங்கன்னு சொன்னா சில மோசடிகள் தவிர்க்க முடியாததாக ஆகிவிடுகின்றன. ஓகே, அதை கூட நம்ம இப்ப தடுக்க முடியும். இதை என்ன பொறுத்த வரைக்கும் இதுல என்னுடைய ஒப்பீனியன் தேவையே இல்லை. இது ரொம்ப நியாயமான ஒரு கருத்து, மிகச் சிறந்த ஆலோசனை அப்படின்னு நான் பாக்குறேன். நன்றி.
கண்டிப்பா சார். இதே மாதிரி பல எதிர்பார்ப்புகள் நம்ம குழுவினர்கள் வந்து வச்சிருக்காங்க. அதை இன்னொரு நாள் கண்டிப்பா நம்ம வந்து விரிவா பேசுவோம் நம்புறேன். உங்க டைம்க்கு ரொம்ப நன்றி சார். நன்றி, வணக்கம்.
Thank you. நன்றி. Good night.